அல் பக்கரா 21வது வசனம் முதல் 30வது வசனம் வரை. மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள். இதன் மூலம் நீங்கள் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அவன்தான் உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் ஆக்கினான். வானிலிருந்து தண்ணீரை இறக்கி அதன் மூலம் விளைச்சல்களிலிருந்து உங்களுக்கு உணவை வெளிப்படுத்தினான். எனவே நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். நமது அடியாருக்கு நாம் இறக்கிய இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால், நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வை அன்றி உங்கள் உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்யவில்லை என்றால் உங்களால் செய்யவே முடியாது. நரகத்திற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருள் ஆவர். அது இறை மறுப்பாளர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோருக்கு சொர்க்கங்கள் உள்ளன என்ற நபியே நற்செய்தி கூறுவீராக. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும். அவற்றின் கனியிலிருந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்படும் போதெல்லாம் இதற்கு முன்னரும் இதுவே எங்களுக்கு வழங்கப்பட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் அதை போன்ற வேறொன்றை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்களுக்கு அங்கு தூய துணைவிகளும் உள்ளனர். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உதாரணமாக கூறுவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. இறை நம்பிக்கை கொண்டோர் அது தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்று அறிந்து கொள்கின்றனர். இறை மறுப்பாளர்களோ இதை உதாரணமாக கூறுவதன் மூலம் அல்லாஹ் என்ன நாடுகிறான் என்று கேட்கின்றனர். இவ்வுதாரணத்தை கொண்டு அதிகமானோரை அவன் வழிகேட்டில் விடுகின்றான், அதிகமானோருக்கு நேர்வழி காட்டுகின்றான். பாவிகளை தவிர எவரையும் இதை கொண்டு அவன் வழிகேட்டில் விடுவதில்லை. அவர்கள் அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்திய பின்னரும் அதை முறிக்கின்றனர். இணைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஆணையிட்டதை உறவை துண்டித்து விடுகின்றனர். மேலும் பூமியில் குழப்பம் செய்கின்றனர். அவர்கள்தான் நஷ்டவாளிகள். உயிரற்றவர்களாக இருந்த உங்களை உயிர் பெறச் செய்த அல்லாஹ்வை எப்படி மறுக்கின்றீர்கள்? பின்னர் அவனே உங்களை மரணிக்கச் செய்கிறான். பின்னர் உங்களை உயிர் பெறச் செய்வான். பின்னர் அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அவன்தான் பூமியிலுள்ள எல்லாவற்றையும் உங்களுக்காக படைத்தான். பிறகு வானத்தை நாடினான். அவற்றை 7 வானங்களாக செம்மைப்படுத்தினான். அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிந்தவன். வழித்தோன்றல்களை ஏற்படுத்தும் ஒரு படைப்பை பூமியில் உருவாக்கப் போகிறேன் என்று வானவர்களிடம் உமது இறைவன் கூறியபோது, குழப்பம் செய்து இரத்தம் சிந்தக்கூடியவர்களையா அதில் நீ உருவாக்கப் போகிறாய்? நாங்கள்தான் உன்னுடைய புகழை கொண்டு உன்னை போற்றுகிறோமே, உன்னை தூயவன் என்று கூறுகின்றோமே என்று அவர்கள் கூறினர். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன் என்று அவன் கூறினான்.